மகளை திருமணம் முடித்து கொடுக்கிற நேரத்தில் தந்தைக்கு பாசம் இருக்கும். தந்தை ஏதாவது என்ன செய்வாரு, மகளுக்கு ஏதாவது கொடுக்கத்தான் செய்வார். மகளுக்கு என்ற ஒரு பங்கு என்ன செய்யும், அவர்கிட்ட இருக்கத்தான் செய்யும். ஒரு வசதிக்காரர் என்ன செய்வாங்க, ஊருலகத்திலிருந்து எல்லாரும் அவர்கிட்ட வருவாங்க, மகளுக்கு திருமணம், மகனுக்கு திருமணம், அவர் எல்லாருக்கும் கொடுப்பாரு. ஆனா இப்ப என்ன சட்டம் போட்டு வச்சுக்க, நீங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம், சொந்த மகளுக்கு கொடுக்க கூடாது. என்ன செய்யலாம், முன்னத்து வீட்டு கூடு, பின்னத்து வீட்டு கூடு, பக்கத்து வீட்டு கூடு, மேல் வீட்டு கூடு, யாருக்கும் கொடுக்க கூடாது. சொந்த மகளுடைய திருமணத்துக்கு நீ எதையும் என்ன செய்யக்கூடாது, கொடுக்க. அதுக்கு பேர் சீதனமா, அதுக்கு பேர் சீதனமா. சீதனம் என்ன, மனைவி பக்கத்தில் அவர்களுடைய விருப்பம் இல்லாமல் ஒரு சாப்பாடு எடுத்தாலும் என்னது, அது சீதனம் தான். அவங்களுடைய விருப்பமின்மையை அல்லது ஒரு ஊர்ல விருப்பம் என்றது வளமையாக்கப்பட்டிருக்கு. ஒரு ஊர்ல என்ன செய்யும், சீதனம் அப்படியே மரபாக்கப்பட்டிருக்கும். அது எல்லாரும் விரும்பி தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா அது சீதனம் தான். அந்த ஊர்ல வளமையே என்ன செய்யும், சீதனம் கொடுத்து தான் திருமணம் நடக்கும். அப்ப வீடு கொடுக்கிறது, கார் கொடுக்கிறது, நிலம் கொடுக்கிறது எல்லாம் விரும்பி செய்யற மாதிரி இருக்கும். அது விரும்பி செய்யறதில்ல, அது வளமையாக்கப்பட்டு இதை எதிர்க்கணும். இது அல்லாமல் திருமணம் முடிச்சு கொடுக்கிற நேரத்துல தன் மகளுக்கு அவர் என்ன செய்யறாரு, வசதி இந்த மாதிரி நீ வசதியா வாழணும் என்பதற்காக ஏற்பாடுகள் செய்து கொடுப்பது இருக்கிறது, இதெல்லாம் சீதனத்துல அடங்காது. அப்படித்தான் நாங்களும் விளங்கி வச்சு.